வணக்கம். ஒவ்வொரு பெற்றோருக்கும் குழந்தைகள் தான் அவங்களோட உலகம் அப்படின்னாலும் தமது குழந்தைகள் நன்றாக படிக்கணுங்கிற ஆசை எல்லோருக்குமே இருக்கும். குழந்தைகள் நன்றாக படிக்கணும் அப்படின்னா பெற்றோர்கள் பள்ளி தொடங்கிய நாள் முதல் நாள்லேருந்தே அவங்கக்கிட்ட அக்கறை காட்டணும். அவர்கள் நன்றாக படிக்கிற அளவுக்கு வீட்டுச்சூழல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அவங்களோட உணவு முறையில் அக்கறை காட்டணும். அவர்களது ஆர்வம் பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கணும். அவங்களோட நண்பர்கள் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுருக்கணும். பெற்றோரின் முழு கவனமும் குழந்தைகள்கிட்ட இருக்கணும். அவர்களிடம் அன்பு கலந்த கண்டிப்போட பழகணும். அதை விடுத்து சும்மா படி படின்னு சொல்கிறது நான் சரி இருக்காது. ஒரு சில குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு தனிப்பட்ட அக்கறை எதுவும் காட்ட வேண்டிய தேவை இருக்காது. இயற்கையிலேயே நல்லா படிப்பாங்க. ஒரு சில குழந்தைகள் நல்லா படிக்கும், ஆனால் அவங்கக்கிட்ட குறும்புத்தனம் அதிகமாக இருக்கும். இதனால் படிப்பில் கவனச்சிதறல் ஏற்படலாம். ஒரு சில குழந்தைகளுக்கு நல்ல நண்பர்கள் சேர்க்கை இருக்காது. அதனால் அவங்களுக்கு கவனச்சிதறல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. ஒரு சில குழந்தைகளுக்கு வீட்டில் சரியான சூழ்நிலை இருக்காது. அதாவது வீட்டில் எந்நேரமும் யாராவது ஒருத்தர் சண்டை போட்டுட்ருக்கிறது, இல்லை குழந்தைங்க படிக்கிற சமயத்தில் நம்ம வீட்டில் சீரியல் பார்க்குறது, பாட்டு கேட்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதுனாலையும் அவங்க படிக்கணும்னு இயல்பாகவே ஆர்வமாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி வெளிப்புற விஷயங்களால் அவங்களோட கன கவனம் சிதற சிதற மாதிரி இருக்கும். அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் அக்கறை காட்டி இருக்கும் காட்ட வேண்டியது இருக்கும். நம்மளுமே சில ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக வீட்டில் மாற்றிக்க வேண்டி இருக்கும். ஒரு சில குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் மந்தமாக சோம்பலாக இருப்பாங்க. அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு படாத பாடு பட வேண்டி இருக்கும். ஒரு ஜாதக ரீதியாக பார்த்தோன்னா ஒரு குழந்தையின் ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தால்தான் அந்த குழந்தையோட கல்வி சிறப்பாக அமையும். கேதுவும் புதனும் தொடர்பு கொண்டால் அவர்களோட படிப்பில் தடைகள் இருக்கும். பரம்பரை ரீதியாக கண்டால் முன்னோர்கள் படிப்பாளியாக இருந்தால், அதாவது அறிவாளிகளாக இருந்தால் அவங்கள போல் இவர்களும் படிப்பில் சிறந்து விளங்கலாம். அல்லது அவங்க ஆர்வம் இல்லாமல் கொஞ்சம் தத்தியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இவங்களும் அவங்கள போல் ஆர்வம் இல்லாமல் இருக்கலாம். அத்த இந்த மாதிரி சூழ்நிலையில் பெற்றோர்கள் ஒரு சில பரிகாரம் செய்கிறதன் மூலமாக குழந்தைகளுக்கு கல்வியில் ஆர்வத்தை வரவழைக்க முடியும். அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். வகுப்பில் பின்தங்கிய மா நிலையில் இருக்கிற மாணவர்களை கூட முதல் நிலை மாணவர்களாக மாற்றக்கூடிய சக்தி இந்த விநாயகர் வழிபாட்டிற்கு உண்டு. குழந்தைகள் நன்றாக படிக்க புதன்கிழமை காலை ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு போகணும். ஐந்து மண் அகல் விளக்குகளில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். விநாயகருக்கு அருகம்புல் வாங்கி கொடுத்து மூன்று தோப்பு கரணம் போட்டு பிள்ளையாரை மூன்று முறை வலம் வந்து நன்றாக படிக்க வேண்டும்னு பிரார்த்தனை செஞ்சாங்க அப்படின்னா படிக்காத பிள்ளைகளுக்கும் கூட படிப்பில் ஆர்வம் வரும். படிப்பில் பின்தங்கி இருக்கிற பிள்ளைகள் நன்றாக படிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நினைவாற்றல் இல்லாமல் படித்ததை எல்லாம் மறந்து போகிற பிள்ளைகளை இந்த வழிபாட்டை கண்டிப்பாக செய்ய சொல்லுங்கள். நிச்சயம் அவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், அறிவுத்திறனும் அதிகரிக்கும்.
எத்தனை புதன்கிழமை இப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் எப்போதெல்லாம் முடியுதோ அப்போதெல்லாம் பிள்ளைகளை கோயிலுக்கு அழைத்து சென்று கோவிலில் இந்த விளக்குகளை ஏற்றச் சொல்கிறது நல்லது. விநாயகரை வழிபாடு செய்ய சொல்கிறது நிச்சயம் நல்லது நடக்கிறதுக்கு வழி செய்யும். அதே மாதிரி ரொம்பவும் சின்ன குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கு பதிலாக தாய் தந்தையர் இந்த விளக்கை ஏற்றலாம், தவறு கிடையாது. இதே மாதிரி இனியொரு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்விக்கு அதிபதி சரஸ்வதி. அந்த சரஸ்வதிக்கு குருவாக இருக்கிறவர் ஹயக்ரீவர். இந்த இருவரையும் வணங்குவது சாலச்சிறந்தது. குழந்தைகள் சரஸ்வதி மந்திரத்தை தினமும் ஜெபிக்க சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்ல விஷயம். அந்த சரஸ்வதி மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தாய்மார்கள் குழந்தைகளுக்காக செய்ய வேண்டிய பரிகாரமும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை காலை பச்சை பயிறு சுண்டல் செஞ்சு புதனுக்கு நெய்வேத்தியமாக வச்சு இருபத்தி ஒரு முறை புதனை சு சுற்றி வரணும். அதே மாதிரி பச்சை பயிறு சுண்டல் வீட்டில் நிவேதனம் படைத்து நம்ம குழந்தைகளுக்கும் அவர்களது நண்பர்களுக்கும் பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கும் சாப்பிட கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வர புதனின் சாதகமான பலனான உங்கள் குழந்தையின் புத்தி கூர்மை அதிகரிக்கும், கல்வியில் ஆர்வம் ஏற்படும், அனைத்து பாடங்களிலும் சிறப்புற திகழ முடியும். இன்றைய கால சூழ்நிலையில் ஒரு குழந்தைக்கு ப நல்ல படிப்பு தான் பெரிய சொத்து. நம்ம காசு பணத்தை நம்ம குழந்தைகளுக்கு சேர்த்து கொடுக்குறோமோ இல்லையோ, நல்ல படிப்பையும் இந்த உலகத்தில் எப்படி வாழணுங்கிற அனுபவ அறிவையும் ஒழுக்கத்தையும் கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கணும். அப்போது தான் அவர்களது எதிர்காலம் நன்றாக இருக்கும். அதற்காக இந்த ஒரு சிறிய வழிபாடுகளை நம்மளால் முயற்சி எடுத்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.